அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிட ஆசிரியர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அட்சய லக்ன பத்ததி. இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை படிக்க சொல்கிறோம். ஏன் படிக்க சொல்கிறோம்? ஜோதிடம் படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்? நிறைய பேருக்கு தோணலாம், எனக்கு ஒரு பலன் தேவைன்னா நான் வந்து ஜோதிடரை போய் பார்த்து நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே படிப்பதனால என்ன பலன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பிறப்புலேருந்து நம்மளுடைய வாழ்நாள் இறுதி வரையுமே நமக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. அப்படி அந்த தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நம்மளை ஒருத்தரை சார்ந்து இல்லாமல் நம்மளே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த காலகட்டங்களில் எந்த நிகழ்வுகள் என்ன மாதிரியான பிரச்சனைகள். ஒன்றும் இல்லைங்க, இப்போ சமீபத்தில் ஒரு நண்பருக்கு நடந்த நிகழ்வுகள் இது. நம்பர் நண்பருடைய வீட்டில் அந்த பொண்ணு, அவங்களுடைய படிக்க காலேஜ் படிக்கக்கூடிய பொண்ணுக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம், மனசில் ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அதனுடைய அழுத்தம் அதற்கு தாங்க முடியலை. அப்போ அதனுடைய நோக்கம், அதனுடைய சிந்தனைகள் மாறுதுங்கிறத பெற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு கேட்கவும் முடியலை, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதும் தெரியலை. நம்மக்கிட்ட வந்தாங்க. அந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்தோன்னா இந்த நேரத்தில் அது அதனுடைய பேரின்பத்திற்காக அல்லது பேராசைக்காக அது ஒரு ஒரு விதமான கற்பனையால் ஒரு தவறான ஒரு புரிதலோடு அது இருக்குது. அந்த நிகழ்வை வந்து ஏதாவது ஒரு அதற்கு ஒரு அவமானம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுது. அப்போ புரிஞ்சுக்கும் போது அதை என்ன பண்ணினோம், அதற்கு மாற்று பரிகாரமாக, இது எல்லாருக்கும் சொல்கிறதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஒரு சில ஜாதகங்கள் சில கிரக இணைவுகள் இருக்கும்போது இந்த பரிகாரத்தை சொல்வது உண்டு. அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு அதில் பதினோராம் பாவகம் சம்மந்தப்படும் போது அந்த குடும்பத்தில் ஒரு அவங்க சொந்தக்காரவங்களுக்கு ஒருத்தங்க மாற்று இனத்தவர்களோட கல்யாணம் பண்ணிக்கிடுச்சு, மாற்று கம்யூனிட்டியோட க கல்யாணம் பண்ணிடுச்சு. அவங்க குடும்பத்தோட இவங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்தது. அப்போது இந்த பதினோராவது வீடு அப்படின்னா மூத்த சகோதரம். அப்போது உங்கள் வம்சாவளியில் யாராவது உங்கள் கூட பிறந்ததில் அவங்க சித்தப்பா தம்பி வகையில் யாராவது மாற்று மதத்திலேயோ இனத்திலேயோ இல்லை அதர் கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத திருமணம் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டோம். ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் இந்த பொண்ணை போயிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அவங்களுக்கு அது ஏற்புடையதாக இல்லை, இல்லை அது பேச்சுவார்த்தையே இல்லை, நாங்கள் அதெல்லாம் அது மாறி பண்ணிக்கிடுச்சுங்கிறதுனால நாங்கள் பேசாமல் இருக்கோம். இல்லைங்க, இந்த பொண்ணு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தது அப்படின்னா அதனுடைய அந்த நிகழ்வு, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த குற்றம் அப்படிங்கிறது மாறிடும். அப்போ அந்த குற்றம் மாறிட்டாவே அவங்களுக்கு அதனுடைய தன்மைகள், அந்த சூழ்நிலைகள், அது வேற நோக்கம் அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பதினொன்றுங்கிறது பேரின்பம் இல்லையா? அப்போ இது ஏதாவது அந்நிய ம மதத்தினோட, அதாவது அதர் கம்யூனிட்டியோட இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் மாறுபடும், அதனால் சில கஷ்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். அவங்களும் அதை பண்ணினாங்க.
இப்போ அந்த பொண்ணு கொஞ்சம் தெளிவான மனநிலையில் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்ம மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சில அவமானங்களை, சில இடத்தில் நமக்கு இஷ்டமில்லாத சில நிகழ்வுகளை தொடர்பு படுத்தி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி மன அழுத்தத்தை கொடுத்து கஷ்டப்படுத்தணும், அந்த பொண்ணுக்கு அதனால் படிப்பு தடைபடணும், அவங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் வரணும், அது வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தந்தது. அப்போது இந்த சூழ்நிலைக்கு இதுவே ஒரு பரிகாரமாக சொல்லும்போது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை அந்த பொண்ணை செய்யும்போது, அதுவும் அவங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனைகள் தராமல், அது அவங்க சொந்தக்கார பொண்ணு, அது மூத்த சகோதரம் அப்படிங்கிற ஒரு தொடர்புடைய நிகழ்வு, அதில் அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காத ஒரு சூழ்நிலையில் அந்த வீட்டுக்கு இந்த பொண்ணை போயிட்டு வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணினாங்க. அந்த வீட்டுக்கு போய் ஒரு நேரம் கூட முழுமையாக இரண்டு மணி நேரம் கூட அந்த பொண்ணு இல்லை, அங்கே போயிட்டு வந்துச்சு, அதுலேயே அந்த பரிகாரம் அப்படிங்கிறது அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ சில நிகழ்வுகளுக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம என்ன சொல்கிறோம், சில இரண்டு திருமண யோகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் வரும்போது அதுக்கு பரிகாரமாக அதே பொண்ணும் அதே மாப்பிள்ளை மறுபடியும் மருமங்கல்யம் பண்ணிடுங்க. முதல் திருமணத்தை இரண்டாவது திருமணமாக ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த முதல் திருமணம் பிரச்சனைக்குரியதாக மாறுங்கிற விதி அங்கே அடிபட்டு போயிடும். அப்போ கிரகங்கள் நமக்கு வழியும் விடுது, நம்மளுடைய வாழ்க்கையும் மாற்றி கொடுக்குது அப்படிங்கிறப்போ அது நல்ல விதமாக இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா கவனிங்க, நல்ல விதமாக இருக்கும்போது அங்கே ஏழாம் பாவம் நல்லா இல்லை, பதினோராம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இதை பண்ணணும். பதினொன்றும் சரியில்லைங்கிறப்ப இதை பண்ணினா நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்காது. அதனால அது அந்த ஜாதகத்தினுடைய நிலை அறிந்து நீங்கள் அதை செயல்படுத்தும் போது கண்டிப்பாக அதனுடைய தன்மைகள் கொஞ்சம் மாறுறத நம்ம கண்கூடாக புரிஞ்சுக்க முடியுது. இப்போ எப்படி செவ்வாய் சரியில்லைன்னா ரத்த தானம் கொடுங்க, செவ்வாய் அந்த இரத்த காயங்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோமோ அதன் போன்ற பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அப்போது நம்ம ஜாதகத்தினுடைய நிலை அறிந்து இந்த மாதிரி சில சூழ்நிலைகளை அதுவே அமைச்சு கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு அந்த தெய்வங்கள் இயற்கையாகவே கொடுக்கக்கூடிய பரிகாரமாக மாறும் அப்படிங்கிறத இதில் இருந்து புரிஞ்சுக்கலாம். அதனால் ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த கஷ்டங்கள் எங்கே வரப்போகுது, எப்படி வரப்போகுது, ஏன் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கான தீர்வுகளை தேடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.